வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு தாங்க. இது சூப்பராக இருக்கும் பார்த்துங்க. பாருங்கள் எப்படி இருந்திருக்குன்னு. அதே மாதிரி இங்கே கத்திரிக்காய் அப்புறம் வெண்டைக்காய் போட்டு வத்தல் காய போட்டிருந்தோம். அதை நல்லா வறுத்து வச்சுருக்கு. சூப்பராக இருக்கும் புளிக்குழம்புக்கும் அதுக்கும். அதே மாதிரி அப்பளம் பொரிச்சு வச்சாச்சு. இங்கிட்டு சாதத்தை வடித்து எடுத்து வச்சாச்சு பார்த்துக்குங்க. இன்றைக்கி சாப்பாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு, வத்தல், அப்பளம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காய் என்ன செய்யணும், நல்லா வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி புளிக்குழம்பு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது பிறகு பார்த்தீங்கன்னா பருப்புங்க. இது கட்டி பருப்பு, பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதுவும் வச்சாச்சு பார்த்துக்கோங்க கட்டி பருப்பையும். இதுனா தக்காளி வெங்காயம்லாம் போட்டு பருப்பை நல்லா வேக வச்சு இதில் ஊற்றிட வேண்டியதான். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துங்க. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்ன பார்த்தா மாங்காய் ஊறுகாய். மாங்காய் ஊறுகாய் உடனே போட்டுடலாம். ஒரு மாங்காய் இருந்தாலும் போதும். சூப்பரான மாங்காய் ஊறுகாய் ரெடி பண்ணியாச்சு. அதே மாதிரி இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் கூட்டு, வெங்காயம் அதே மாதிரி கருவேப்பிலை கடுகெல்லாம் போட்டு தாளித்து இந்த மாதிரி பீக்கங்காய் கூட்டு வச்சா சூப்பராக இருக்கும். எந்த மசால் பொடியும் கிடையாது. நம்ம மிளகா போடுறோம்ல, இதை வச்சே டேஸ்ட் பண்ணிடலாம், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பார்த்தா பீக்கங்காய் கூட்டு, மாங்காய் ஊறுகாய், கட்டி பருப்பு, அதே மாதிரி வெண்டைக்காய் புளிக்குழம்பு, வத்தல், இங்கிட்டு பார்த்தா அப்பளம், இங்கிட்டு சாதம். இதுதாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல். சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. சாப்பிட வேண்டியதான், டைம் ஆகிட்டு. பாய், அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய் பாய் பாய்.